நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. விளக்கம்: பிற தெய்வங்களை தொழாமல் கணவனையே தெய்வமாக தொழுது வாழும் மனைவி பெய் என்று சொன்னால் மழை பெய்யும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வேலை நிரந்தரம் செய்யக்கோரி PRTC ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டம். அரசு பேருந்துகள் இயங்காததால் மக்கள் அவதி. மஞ்சள் நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு விரைவில் 1000 ரூபாய் உதவித்தொகை. முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. மகளிர் மாநாட்டு அழைப்பிதழில் அன்புமணி படம் பெயர் புறக்கணிப்பு. ராமதாஸ் அதிரடி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் விரைவில் வழங்கப்படும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மணவெளி மற்றும் பாகூர் தொகுதிகளைச் சேர்ந்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்கும் நிகழ்ச்சி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு இலவச மனைப்பட்டாவை வழங்கினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், ரமேஷ் மற்றும் துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.
நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் புதுச்சேரியில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கான சிறப்பு கூறு நிதி கூடுதலாக ஒதுக்கப்படுவதாகவும், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள் சிறந்த முறையில் வாழ வேண்டும், அவர்களின் பொருளாதார நிலை உயர வேண்டும் என்றும் தெரிவித்தார். கடந்த ஆட்சியில் வேலைவாய்ப்பு கொடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த அரசு 5000 அரசு பணியிடங்களை நிரப்பியுள்ளது. தகுதியின் அடிப்படையில் படித்த இளைஞர்கள் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 1000 அரசு பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவித்தார். அனைவருக்கும் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருவதாகவும், ஆனால் நிலம் கையகப்படுத்துவதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுவதால் அதற்கு மாற்றாக அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி அனைவருக்கும் வீடு என்ற நிலையை உருவாக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதியதாக விண்ணப்பித்துள்ள 10,000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை விரைவில் வழங்கப்படும் என்றும், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு தற்பொழுது மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் சட்டமன்றத்தில் அறிவித்தது போல அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் விரைவில் வழங்கப்படும் எனவும் கூறினார்.
குடும்பத் தலைவிக்கு கொடுக்கப்படுகின்ற அறிவித்த உதவித்தொகை கொடுக்கப்படும். எல்லா குடும்பங்களும், அதாவது சிலருக்கு கிடைக்கல அப்படின்னு குறை வந்து கடந்த சட்டமன்றம் சொல்லியிருந்தேன். 1000 ரூபாய் கிடைக்காதவர்களுக்கு 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுப்போம் சொல்லியிருந்தேன். அதுவும் விரைவில் கொடுக்கப்படும். அறிவித்த அத்தனை திட்டங்களையும் இந்த அரசு செயல்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரியும், நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதிய குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் ஒட்டுமொத்த ஊழியர்களும் பேருந்துகளை இயக்காமல் இன்று முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கு மொத்தமாக 617 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களில் 354 பேர் நிரந்தர ஊழியர்களாகவும் 263 பேர் ஒப்பந்த அடிப்படையிலும் பணிபுரிகின்றனர். இதனிடையே கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதிய குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் இன்று முதல் 600க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தொடர் வேலை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை முதல் அனைத்து அரசு சாலை போக்குவரத்து கழக பேருந்துகளை பணிமனையில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். அரசு தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும் வரை தொடர் வேலை நிறுத்தம் தொடரும் எனவும் அறிவித்துள்ளனர். இதனிடையே புதுச்சேரியில் தமிழக அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் வழக்கம் போல இயங்குவதால் புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் போராட்டத்தால் பொதுமக்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தவில்லை.
புதுச்சேரியில் கடைகளின் ஷட்டர் பூட்டை உடைத்து உள்ளே இருந்த பணத்தை திருடிச் சென்ற சேலத்தை சேர்ந்த பிரபல திருடனை சிசிடிவி காட்சிகள் மூலம் அடையாளம் கண்டு போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியூர் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். இவர் புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் திருவண்டார் கோவில் பகுதியில் ஜூஸ் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி அன்று வழக்கம் போல வியாபாரத்தை முடித்துவிட்டு தனது கடையை மூடிவிட்டு சென்றவர் மறுநாள் காலை கடையை திறக்க வந்தபொழுது கடையின் ஷட்டர் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபொழுது அங்கு கல்லாவில் வைக்கப்பட்டிருந்த 5000 ரூபாய் ரொக்கப்பணம் திருடு போயிருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து அருகே இருந்த டயர் கடை மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையின் ஷட்டர் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த பொழுது அதில் மர்ம நபர் ஒருவர் முகமூடி அணிந்து கொண்டு ஷட்டர் பூட்டை உடைத்து கடைக்குள் ஊர்ந்து சென்று டார்ச் லைட் அடித்துக் கொண்டு கடையை முழுவதுமாக நோட்டமிட்டு பின்னர் கல்லாப்பெட்டி அருகே சென்ற அந்த நபர் கையில் வைத்திருந்த திருப்பிலி மூலமாக கல்லாப்பெட்டியை திறந்து திருடி செல்வது பதிவாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த திருட்டு தொடர்பாக சதீஷ் சிசிடிவி காட்சிகளுடன் திருபுவனை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை அண்டை மாநிலமான தமிழக பகுதிக்கு அனுப்பி வைத்து விசாரித்து திருட்டில் ஈடுபட்டது சேலத்தை சேர்ந்த பிரபல திருடன் பாண்டியன் என்பதும் அவர் மீது தமிழகத்தில் 70க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் உள்ளதும் தெரியவந்தது. அதையடுத்து அவரை போலீசார் தேடி வந்த நிலையில் புதுச்சேரி எல்லைப் பகுதியில் சந்தேகப்படும்படியாக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நபரை நிறுத்தி சோதனை செய்ததில் அவர் ஜூஸ் கடையில் திருட்டில் ஈடுபட்ட பாண்டியன் என தெரியவர அவரை கைது செய்து விசாரணை செய்ததில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு சேலம் மத்திய சிறையில் இருந்து வெளியே வந்தவர் தமிழகத்தில் போலீஸ் கெடுபிடி அதிகமானதால் சேலத்தில் திருடிய இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரிக்கு வந்து திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடமிருந்து இருசக்கர வாகனம், 2000 ரூபாய் ரொக்கப்பணம், கடைகளை உடைக்க பயன்படுத்திய இரும்பு ராடு, திருப்பிலி ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் பாண்டியனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். பாமக வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெறவுள்ள மகளிர் மாநாட்டு பத்திரிகையில் அன்புமணி பெயர் புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு. பத்திரிகையில் GK மணி, அருள்மொழி பெயர்களில் இடம்பெற்றுள்ள நிலையில் அன்புமணி பெயர் இடம்பெறவில்லை. தொடர்ச்சியாக அன்புமணி பெயர்கள் மற்றும் புகைப்படங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் இடம்பெறவில்லை. கட்சியில் இருக்கிறாரா இல்லையா என பொதுமக்கள் மற்றும் கட்சியினரிடையே கேள்வி எழும்பியுள்ளது. பாமகவில் டாக்டர் ராமதாஸிற்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவருக்குமான மோதல் போக்கு கடந்த 7 மாதங்களாக கடந்து நீடித்து வருகிறது. என் உயிர் மூச்சு உள்ளவரை நான் தான் பாமகவிற்கு தலைவராக இருப்பேன் என்றும் நான் வழங்கிய செயல் தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டு அன்புமணி செயல்பட வேண்டும், இல்லையென்றால் தொண்டராக இருந்து பணியாற்றட்டும் என டாக்டர் ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். மேலும் பாமகவில் இருந்த அன்புமணியின் ஆதரவாளர்களை நீக்கிவிட்டு தனது ஆதரவாளர்களை டாக்டர் ராமதாஸ் நியமித்து வந்தார். இந்த நிலையில் அன்புமணி தனது பெயருக்கு பின்னால் தனது பெயரை போடக்கூடாது என டாக்டர் ராமதாஸ் தெரிவித்ததால் அக்கட்சி வட்டாரத்தில் மேலும் புயலை கிளப்பியிருந்தது.
இதற்கு பதிலடியாக உங்களுக்காக நான் இருக்கிறேன், உங்களை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை என பாமக தொண்டர்களுக்கு அன்புமணி கடிதம் எழுதினார். இப்படி பாமகவில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே உச்சக்கட்ட மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் பாமக வன்னியர் சங்கம் சார்பில் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் வரும் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி மகளிர் மாநாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் செய்து வருகிறார். இந்த மகளிர் மாநாட்டிற்காக அச்சடிக்கப்பட்டுள்ள பத்திரிகையில் அன்புமணியின் பெயர் மற்றும் புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதால் அக்கட்சி வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 8ஆம் தேதி திண்டிவனம் அருகே உள்ள ஓமந்தூரில் நடைபெற்ற பாமக மாநில செயற்குழு கூட்டத்திலும் அன்புமணி பெயரோ புகைப்படமோ இடம்பெறாமல் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மகளிர் மாநாட்டு நோட்டீஸிலும் அன்புமணியின் பெயர் மற்றும் புகைப்படம் இடம்பெறாமல் புறக்கணிக்கப்பட்டது. இதேபோல் டாக்டர் ராமதாஸ் நடத்தும் பாமக நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து அன்புமணியின் பெயர் புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டு வருவதால் பாமகவில் மேலும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தற்பொழுது நிர்வாக குழுவிலும் அன்புமணி பெயர் இல்லை மற்றும் தொடர்ச்சியாக எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் அன்புமணி புகைப்படமோ பெயரோ இடம்பெறவில்லை. இதனால் அன்புமணி கட்சியில் இருக்கிறாரா இல்லையா என பொதுமக்கள் மற்றும் கட்சியினரிடையே கேள்வி எழும்பியுள்ளது. புதுச்சேரியில் உள்ள மீனவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். மீனவர்களுக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட சிங்கார வேலர் முன்னேற்ற கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ள மீனவர்களுக்கான பல்வேறு கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற கோரி சிங்காரவேலர் முன்னேற்ற கழகத்தினர் சார்பில் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் சமீபத்தில் நியமனம் செய்யப்பட்ட நியமன சட்டமன்ற உறுப்பினர்களின் மீனவர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், புதுச்சேரி மீனவர் கூட்டுறவு சம்மேளனத்திற்கு கடந்த 50 ஆண்டுகளாக தேர்தல் நடத்தாமல் உள்ள நிலையில் உடனடியாக தேர்தல் நடத்த கோரியும், அரசியல் அதிகாரத்தால் மீனவ மக்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்க கோரியும், கல்வியில் வேலைவாய்ப்பில் அரசியல் அதிகாரத்தில் பின்தங்கியுள்ள மீனவ சமூகத்திற்கு 10% ஒதுக்க வேண்டும், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை மீனவ மாணவர்களுக்கு முழு கட்டண தொகையும் அரசு செலுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற கோரி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் MP Ramadoss உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். Rotary Club of Pondicherry Marina புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. Rotary Club of Pondicherry Marina 2025-2026 புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஹோட்டல் ரிவேராவில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டேரியன் வைத்தியநாதன், மாவட்ட கவர்னர் ரோட்டேரியன் லியோன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், துணை கவர்னர் ரோட்டேரியன் கந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 2025-2026 ஆண்டிற்கான புதிய தலைவராக ரோட்டேரியன் சரவணன், செயலாளராக ரோட்டேரியன் செந்தில்குமார், பொருளாளராக ரோட்டேரியன் யுவராஜ் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் ரோட்டேரியன் சுகுமார் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக PDG Selvanathan, RTN Rasan மற்றும் அசிஸ்டன்ட் கவர்னர் நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி மெரினாவின் நிர்வாகிகள், அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு தொகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு GNS அறக்கட்டளை சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தின் முக்கிய தொகுதியாக கருதப்படும் திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் GNS அறக்கட்டளை சார்பில் நினைவு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. GNS அறக்கட்டளை நிறுவன தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான GNS Rajasekaran தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்வித்துறை அதிகாரிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் 10,000 ரொக்கமும் மற்றும் நினைவு பரிசும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு 8,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் நினைவு பரிசும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு 5,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய GNS அறக்கட்டளை நிறுவன தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான GNS Rajasekaran Thirunallar தொகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதோடு அடுத்த ஆண்டு முதல் விளையாட்டுப் போட்டிகளில் மாவட்ட, மாநில அளவில் பங்கேற்கும் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பரிசுகள் வழங்கப்படும் என தெரிவித்தார். காசிக்கு வீசும் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூர மகா உற்சவத்தினை முன்னிட்டு வளையல் அணி திருவிழா நடைபெற்றது. காசிக்கு வீசும் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூர மகா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வாக 10ஆம் நாள் ஆடிப்பூரத்தன்று காலை 7 மணி அளவில் காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சங்கராபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள்ளாக வளையல் சேவை என்று சொல்லக்கூடிய சிறப்பான வழிபாடு நடைபெற்றது. இதில் பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வளையல் சேவை தரிசனம் செய்து அனைவருக்கும் வளையல் பிரசாதம், முளைப்பயிறு பிரசாதம் பெற்று சென்றார்கள். விழாவில் உபயதாரர் திருக்காஞ்சி பரசுராமன் குடும்பத்தினர் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி, ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காரைக்காலில் மாநில அளவிலான துப்பாக்கி ஷூட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி இளைஞர்கள், பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு.
ஆண்களுக்கு நிகராக இலக்குகளை துல்லியமாக சுட்டு அசத்திய இளம்பெண்கள். காரைக்கால் துப்பாக்கிச் சுடும் கிளப் சார்பில் 10வது மாநில அளவிலான துப்பாக்கி ஷூட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி நேற்று தொடங்கியது. காரைக்கால் தேசிய மாணவர் படை கமாண்டர் ரஞ்சித் ரத்தே துப்பாக்கி சுடும் போட்டியை தொடங்கி வைத்தார். 2 நாட்கள் நடைபெறும் போட்டியில் புதுவை, காரைக்கால், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து இளைஞர்கள், பெண்கள் ஏராளமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். குறிப்பாக இளம் பெண்கள் ஆண்களுக்கு இணையாக துப்பாக்கிச் சுடும் போட்டியில் கலந்து கொண்டு இலக்குகளை துல்லியமாக சுட்டு அசத்தினர். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளியும் பள்ளியின் முன்னாள் மாணவர்களும் இணைந்து பள்ளிகளுக்கு இடையேயான 15 வயதிற்கு உட்பட்டோருக்கான கூடைப்பந்து போட்டியை நடத்தினர். புதுச்சேரி லாஸ்பேட்டை தாகூர் நகரில் அமைந்துள்ள டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளியும் பள்ளியின் முன்னாள் மாணவர்களும் இணைந்து பள்ளிகளுக்கு இடையேயான 15 வயதிற்கு உட்பட்டோருக்கான கூடைப்பந்து போட்டியை நடத்தினர். கூடைப்பந்து போட்டியின் தொடக்க விழா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கப்பட்டது. கூடைப்பந்து போட்டியின் தொடக்க விழாவிற்கு வந்திருந்த பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளை பள்ளியின் முதல்வர் அருள் தந்தை தேவ அன்பு அவர்கள் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் தாளாளர் தந்தை கில்பர்ட் ஜெயராஜ் அவர்கள் போட்டியில் கலந்து கொள்ளும் அனைத்து அணிகளுக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்களை வழங்கினார். கூடைப்பந்து போட்டியின் சிறப்பு விருந்தினராக லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் தந்தை கில்பர்ட் ஜெயராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தியும் பள்ளியின் முதல்வர் அருள் தந்தை தேவ அன்பு அவர்கள் நினைவு பரிசினை வழங்கியும் சிறப்பித்தனர். பள்ளியின் நிர்வாக தந்தை மரிய லூயிஸ் அவர்களும் உதவி தலைமை ஆசிரியை திருமதி சுகந்தி அவர்களும் போட்டியின் ஒருங்கிணைப்பு மேலாளர் முனைவர் திரு அறிவொளி அவர்களும் பயிற்சியாளர் திரு முத்து அவர்களும் பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளும் உடனிருந்தனர். சிறப்பு விருந்தினர்கள் அறிமுக உரையை ஆசிரியர் எழிலரசி அவர்கள் வழங்கினார். சிறப்பு விருந்தினரும் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் அவர்கள் போட்டியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பள்ளிகளுக்கு இடையேயான கூடைப்பந்து போட்டியில் கேந்திரிய வித்யாலயா ஜிப்மர் வளாகம், the Steady Thillaiyadi Valliammai, Petit Seminar, Holy Flower, Billabong, Aditya Vidyashramam, Amrita Vidyashramam, Kathirkamam பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கடந்த சனிக்கிழமை அன்று அரையிறுதிப் போட்டியும் இறுதிப் போட்டியும் நடைபெற்றது. பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டு கூடைப்பந்து போட்டியினை கண்டுகளித்து ஆரவாரம் செய்து கூடைப்பந்து அணிகளை உற்சாகப்படுத்தினர். கூடைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கான பரிசளிப்பு விழா அன்று மதியம் 1 மணி அளவில் நடைபெற்றது. ஆண்கள் பிரிவில் கேந்திரிய வித்யாலயா ஜிப்மர் வளாக மாணவர்கள் முதல் பரிசையும் டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளி இரண்டாம் இடத்தையும் வென்றனர். பெண்கள் பிரிவில் கேந்திரிய வித்யாலயா ஜிப்மர் வளாகம் முதல் பரிசையும் டான் பாஸ்கோ மேல்நிலைப்பள்ளி இரண்டாம் பரிசையும் வென்றனர். முதல் பரிசினை வென்ற அணிக்கு சிறப்பு விருந்தினர் லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் சுழல் கோப்பையையும் நினைவு பரிசையும் வழங்கினார். இரண்டாம் இடம் வென்ற அணிகளுக்கு பள்ளியின் முதல்வர் அருள்தந்தை தேவான்பு அவர்களும் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் ஆனந்தபாபு அவர்களும் சுழல் கோப்பையையும் நினைவு பரிசையும் வழங்கினார்கள். நன்றி உரையை பள்ளியின் ஆசிரியை திருமதி மனோன்மணி வழங்கினார். பள்ளி பாடல் ஒலிக்க விழா இனிதே நிறைவு பெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட செயலாளராக விஜயகுமார் நியமனம். பாமக நிறுவனர் ராமதாஸ் உத்தரவு. அதற்கு முன்பாக இருந்த ஏ.பி. சிவாவை நீக்கிவிட்டு புதிய மாவட்ட செயலாளராக விஜயகுமார் என்பவரை நியமனம் செய்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாசும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே கருத்து முரண்பாடு காரணமாக பாமகவில் குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் இன்று திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட செயலாளராக விஜயகுமார் என்பவரை பாமக நிறுவனர் ராமதாஸ் நியமனம் செய்துள்ளார். அதற்கு முன்பாக இருந்த ஏ.பி. சிவாவை நீக்கிவிட்டு புதிய மாவட்ட செயலாளராக விஜயகுமார் என்பவரை நியமனம் செய்துள்ளார். மேலும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நகர ஒன்றிய நிர்வாகிகளை மாற்றம் செய்துவிட்டு புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்துள்ளார். மேலும் திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட தலைவராக சுதாகர், ஒன்றிய செயலாளராக அனுமுத்தன் என்பவரை நியமனம் செய்துள்ளார். இதில் பாமக நிர்வாகிகள் வெற்றிவேல், விஜயகுமார், பிரவீன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை முத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூசத்தை முன்னிட்டு அம்மனுக்கு 108 பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆடி மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு புதுச்சேரி பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை முத்து மாரியம்மன் ஆலயத்தில் சக்தி கரகம் எடுத்தல், சாகை வார்த்தல், கூழ் ஊற்றுதல் என அம்மனுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை அம்மனுக்கு 108 பால்குடம் ஏந்தி ஏராளமான பெண்கள் ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பால்குட ஊர்வலமானது காமராஜர் சாலை, பிள்ளை தோட்டம் ஆகிய பகுதிகளில் ஊர்வலமாக சென்று இறுதியாக கோவிலில் முடிவடைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஆலய தலைவர் சிவ சித்தானந்த குமரன், துணைத் தலைவர் சிவா என்கிற கோவிந்தராஜன், செயலாளர் அருணாச்சல முருகன், பொருளாளர் வைத்தியநாதன் உட்பட ஏராளமான பெண்கள், பக்தர்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வேலை நிரந்தரம் செய்யக்கோரி PRTC ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டம். அரசு பேருந்துகள் இயங்காததால் மக்கள் அவதி. மஞ்சள் நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு விரைவில் 1000 ரூபாய் உதவித்தொகை. முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. மகளிர் மாநாட்டு அழைப்பிதழில் அன்புமணி படம் பெயர் புறக்கணிப்பு. ராமதாஸ் அதிரடி.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.